Hello friends, welcome to Lavan happy family. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தை இல்லாத தம்பதிகள், ரொம்ப நாளாக குழந்தைக்காக ட்ரை பண்ணுறீங்க, இல்லை இப்போ தான் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குடல் சுத்தம் பண்ணணும். இதுதான் முதல்ல முக்கியமானது. நீங்கள் இப்போ ஆயுர்வேதா இல்லை சித்தா அங்கே போனீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு குடல் சுத்தம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிப்பாங்க. அதனால் குடல் சுத்தம், அதாவது பேதி பேதிக்கு எடுக்கணும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக பேதிக்கு எடுங்க. பேதிக்கு எடுத்தால் தான் அந்த குடலில் உள்ள அழுக்குகள்லாம் வெளியேறும். அழுக்குகள்ங்கிறது அந்த கழிவுகள்லாம் வெளியேறும். அந்த கழிவுகள் இருக்கிறதுனாலையும் நம்மளுக்கு கரு உருவாகாமல் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பேதிக்கு எடுக்கலாம். இந்த பேதிக்கு எடுக்கிறதுங்கிறத நீங்கள் டாக்டர் அட்வைஸ் படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு நாளாவது ஃபாஸ்டிங் இருக்கணும். அதுவும் உங்களோட டாக்டர் அட்வைஸ் படி உங்கள் உடம்புக்கு எது செட் ஆகுமோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாஸ்டிங் எடுங்க. எடுத்துகிட்டு இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தது மிக அற்புதமான ஒரு பயிற்சி சொல்கிறேன். இது ஆண் பெண் இரு பாலரும் செய்யணும். தொடர்ந்து ஒரு வருடமாவது கண்டினியூஸாக இந்த பயிற்சி செய்யணும். அது என்ன அப்படின்னா காயக்கல்ப பயிற்சி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சிங்க. இந்த பயிற்சி செய்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு இருக்குது. நோய் வராமல் காக்குது. அதே மாதிரி இளமையாக இருக்கலாம் எப்பயுமே. அதே மாதிரி மாதவிடாய் சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளை இதை சரி பண்ணுது. கர்ப்பப்பை நீர்க்கட்டி, நார்க்கட்டி, அப்புறம் குழந்தையின்மை பிரச்சனையும் இதை சரி பண்ணுது. இதை நீங்கள் ஒரு வருடம் தொடர்ந்து நீங்கள் பண்ணும்போது, அதாவது ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், இதை நீங்கள் ஒரு வருடம் தொடர்ந்து பண்ணுறீங்க அப்படின்னா ஆணும் பெண்ணும் இருவரும் சேர்ந்து செய்யணும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து பண்ணணும். பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக அடித்து சொல்கிறேங்க, நூறு சதவீதம் குழந்தை பிறக்கும். அதுவும் அறிவாளியான அற்புதமான குழந்தை பிறக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். இந்த காயகல்ப பயிற்சியை பற்றி நான் ஒரு தனி வீடியோவை நான் அடுத்தது போடுறேன், ஓகேவா? அடுத்தது இந்த பயிற்சியெல்லாம் செய்கிறீங்க. அதே மாதிரி அடுத்தது நம்ம இம்பார்ட்டண்ட்டாக என்ன எடுக்கணும் அப்படின்னா உணவுகள். உணவுகள் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வெளி உணவுகளை அறவே தவிர்த்துடணும். அதே மாதிரி வெள்ளை சர்க்கரை கண்டிப்பாக கூடாது. கொஞ்ச காலத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், கன்சீவ் ஆகிற வரைக்கும் இந்த இனிப்பு இனிப்புங்கிற ஒரு இதையே வந்து கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இதில் முதல்ல இருக்கிறது என்ன அப்படின்னா கீரைங்க. அதுவும் முருங்கைக்கீரை. இது வந்து இதில் எல்லா சத்துமே இருக்குது. விட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது, இ, கால்சியம், பொட்டாசியம் எல்லாம், அயன் எல்லாமே இருக்குது. புரதமும் அதே அதிக அளவில் இருக்குது. அதாவது ப்ரோட்டீன் அதிக அளவில் அதிக அளவில் இருக்குது.
பீட்டா கர கரோட்டின் அப்படிங்கிற அமினோ அமிலங்கள் இதில் நிறைந்து காணப்படுது. அப்போது இதை வந்து நம்ம வாரத்தில் ஒரு மூணு நாளாவது எடுக்கலாம். அதே மாதிரி முருங்கைக்கீரை பொடியாகவும் எடுக்கலாம். முருங்கைக்கீரை சூப்பு செஞ்சு குடிக்கிறது, அது அந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், அறுசுவையும் அதில் இருக்குது. அப்போது வா தினமும் தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுக்கலாம். இல்லை நெல்லி நெல்லிக்காய் வற்றல் சாப்பிடலாம், இல்லை நெல்லிக்காய் ஜூஸாக எடுத்துக்கலாம். இதுவும் உங்களுக்கு உங்களோட கருமுட்டையை வலுப்படுத்தும், கருமுட்டை வலுப்படுத்தும், கர்ப்பப்பையும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது, இந்த கீரை சாப்பிடும்போதும் சரி, இந்த நெல்லிக்காய் சாப்பிடும்போதும் உங்களோட கர்ப்பப்பையும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆண் ஆண்களுக்கும் இது வந்து சிறந்த பலனை கொடுக்கும். அவர்களுடைய அந்த விந்துவையும் ஸ்ட்ராங் பண்ணும். அதனால் இருப்பாளருமே எடுக்கணும். நான் சொல்கிற உணவுகள் எல்லாமே கணவன் மனைவி இருவருமே ஃபாலோ பண்ணணுங்க. அடுத்தது எள்ளு. எள்ளுங்கிறது இதுவும் ரொம்ப அற்புதமான உணவு. இது வந்து க கருமுட்டை வளர்ச்சிக்கும் நம்மளுக்கு உதவுது. அதே மாதிரி அந்த கர்ப்பப்பையை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த எள் எடுக்கிறப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க ரொம்ப சூடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எள்ளு சூடுனா ஓகே, அதோடு சேர்த்து ஒரு குளிர்ச்சியான உணவு எடுத்துட்டிங்கன்னா அது ஈக்குவல் ஆகிடும். அது மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது கருப்பட்டி. இந்த இந்த கருப்பட்டி ப்ளஸ் உளுந்து, இந்த உளுந்தங்களின்னு நம்ம எடுப்போம் இல்லையா, இதை வந்து கண்டிப்பாக பீரியட்ஸ் நாட்களில் கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கருப்பட்டியில் இருக்கிற சத்துக்கள் என்ன பண்ணுது அப்படின்னா கர்ப்பப்பையை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்குது. அதே மாதிரி இடுப்பு எலும்புகளை வலுப்படுத்துது. க கர்ப்பப்பையில் உள்ள கழிவுகளை வந்து இந்த கருப்பட்டி வந்து வெளியேற்றுது. அதே அதனால் ஆண் பெண் இருவருமே உளுந்தங்களி கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதுவும் நல்லெண்ணெய் நிறையா ஊற்றி சாப்பிடுங்க. இதுவும் ஒரு அற்புதமான பலனை நம்மளுக்கு தரும். அடுத்தது பாதாம் பிசின். இந்த பாதாம் பிசின் நம்மளை நம்மளுக்கு கரு உருவாகாமல் இருப்பதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் உடல் சூடு. நிறைய பேர் இப்போ வந்து உட்காந்தே வேலை பார்க்குறோம், இல்லை நிறைய ட்ராவல் பண்ணுறவங்க இருக்கிறோம். அதனால் அப்போ வந்து நம்மளுக்கு உடல் சூடுங்கிறது அதிகமாக இருக்குது. அப்போது இந்த பாதாம் பிசினை என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் எடுத்து பார்க்கும்போது அது ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆண் பெண் இருவருமே எடுத்துக்கலாம். இதுவும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி அப்படி இல்லை அப்படின்னா இரவு நேரங்களில் ஆண் பெண் இருவரும் பாதாம் பால், நாங்கள் நான் வந்து அப்படி தான் எடுத்தேன். இரவில் வந்து பாதாம் பாலில் ஒரு ஸ்பூன் இந்த பாதாம் பாதாம் பிசின் மிக்ஸ் பண்ணி நானும் என் கணவரும் எடுத்துக்குவோம். இதுவும் உங்களுக்கு கர்ப்பமாகறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம உடல் சூட்டை தணித்து கரு உருவாகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் அடுத்தது முக்கியமானது என்ன அப்படின்னா புரதம் நிறைந்த உணவுகள். புரதம் நிறைந்த உணவுகள் வந்து எல்லாருமே கண்டிப்பாக எடுக்கணும். அதுவும் குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க, கன்சீவாக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த புரதச்சத்து நிறைந்த உணவுகள் அதிகமாக எடுக்கணுங்க. என்னென்ன எடுக்கலாம் அப்படின்னா கோழி, கோழிக்கறிலையும் புரதம் அதிகமாக இருக்குது. ஆனால் கோழிக்கறி சாப்பிடும்போது நீங்கள் அது வந்து ஹீட்டுன்னு சொல்கிறாங்க, அதனால் அதோடு சேர்த்து நீங்கள் வந்து குளிர்ச்சியான உணவுகளும் ஏதாவது சேர்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் மீன், பன்றி இறைச்சி, இதெல்லாம் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பால், தயிர், சீஸ், அப்புறம் முட்டை, சோயா பீன்ஸ். இப்போ நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கீங்க அப்படின்னா சோயா பீன்ஸில் ரொம்ப அதிகமாக புரதம் நிறைந்து காணப்படுது. இது மாதிரி எடுக்கலாம். அப்புறம் பாசிப்பயிறு, கொண்டக்கடலை, நிலக்கடலை, ராஜ்மா, காராமணி, பட்டாணி, இதெல்லாம் புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அப்புறம் பருப்பு வகைகள் அந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கலாம். தினமும் ஒரு ஃபிஃப்டி கிராமாவது நம்ம புரதம் நிறைந்த உணவுகள் நம்ம எடுக்கணும், கண்டிப்பாக எடுக்கணும். அப்புறம் இன்னொன்று நம்மளுக்கு கரு உருவாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது என்ன அப்படின்னா ஃபோலிக் ஆசிட் நம்ம அதிகமாக எடுக்கணும். அது நிறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். எதில் இருக்குது நிறையா இருக்குது அப்படின்னா பசலைக்கீரை. பசலைக்கீரையில் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. இதுவுமே எடுக்கலாம். நீங்கள் முருங்கைக்கீரையோடு சேர்த்து பசலைக்கீரை, எந்த கீரையுமே எல்லா கீரையுமே எடுத்துக்கோங்க. ஆனால் மு முருங்கைக்கீரை ஃபஸ்ட்டு, அதுதான். அப்புறம் வெண்டைக்காய், வெண்டைக்காயில் இருக்குது, முட்டைக்கோஸில் இருக்குது. பழங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரஞ்சு, எலுமிச்சை, வாழை வாழைப்பழம். வாழைப்பழம் எடுக்கும்போது நீங்கள் நாட்டு பழமாக எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். அப்புறம் பாதாமில் இருக்குது, ஆளி விதைகள், அந்த ஃப்ளாக் சீட்ஸ்ன்னு சொல்கிறாங்கள்ல அது. அதுக்கப்புறம் அவ அவகேடோ, இது சோயா பீன்ஸில் கூட இந்த ஃபோலிக் ஆசிட் நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தக்காளி, திராட்சை, திராட்சை அதாவது நம்மளுக்கு தெரியும் இல்லையா, ம காய்ந்த திராட்சையும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை விதையுள்ள திராட்சை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, கருப்பு திராட்சை எடுத்துக்கோங்க. அப்புறம் பீட்ரூட் மற்றும் கே மற்றும் கேரட், இதுலேயும் ஃபோலிக் ஆசிட் நிறையா இருக்குது. இதை நீங்கள் பீட்ரூட்டும் கேரட்டும் ஜூஸ் போட்டு கூட குடிங்கங்க. இதுவுமே உங்களுக்கு கரு சீக்கிரமாக உருவாகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் உணவோடு சேர்த்து நிறைய தண்ணீர் குடிக்கணும். இந்த நெ தண்ணீர் குடிக்காதனால தாங்க நிறைய பிரச்சனையே வருது. அட்லீஸ்ட் தினைக்கும் ஒரு மூணு லிட்டராவது தண்ணி குடிங்க. இதுவுமே நம்மளோட உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். மோர் குடிக்கலாம், இதுவும் நம்மளுடைய உடலை குளிர்ச்சிப்படுத்தும். அதே மாதிரி மோரில் நீங்கள் வந்து இப்போ நம்ம மோரோடு சேர்த்து கொஞ்சோண்டு இஞ்சி போட்டு கருவேப்பிலை போட்டு குடிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவும் நம்மளுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். இதோடு சேர்த்து நம்ம உணவு எடுத்துக்கிட்டோம், ஃபாஸ்டிங் பண்ணுறோம், அப்புறம் காயக்கல்ப பயிற்சி பண்ணுறோம், அப்புறம் இதோட நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும். யோகா பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ்ஸோட அளவும் நம்மளுக்கு குறையும். அதே மாதிரி இப்போ ஏனோ தானோ டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடாது. நம்ம ஒரு க தம்பதிகளிடையே அந்யோன்யமாக ஒரு காதலோட ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் மட்டுமே சிறந்த பலனை கொடுக்கும். அப்புறம் கணவனும் மனைவியும் ரெண்டு பேருமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். வாரம் ஒரு முறையாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அதாவது அதாவது தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக நல்ல நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சு த நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு இருபது நிமிடம் வந்து வெயிலில் நிற்கணும். வெயிலில் நின்றுட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் ஒரு வெது வெதுப்பான தண்ணீரில் குளிக்கணுங்க. இது அற்புதமான பலன்களை நம்மளுக்கு அள்ளித்தரும். நம்மளுடைய பெரியவர்கள் சொன்னது எல்லாமே ஒரு நல்ல விஷயங்களுக்காக தான் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு அறிவார்ந்த விஷயங்களை தான் அவங்களுக்கு அவங்க வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் இப்போ ஃபாலோவே பண்ணுறதில்ல. இந்த எண்ணெய் குளியலும் வந்து நம்ம உடம்பை வந்து நிறைய சரிப்படுத்துது. தைராய்டு ஃபங்க்ஷன்லாம் நல்லா சரி செய்யுது, அதை வந்து ஒழுங்குபடுத்துதுன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, நிறைய பலன்களை அது கொடுக்குது. அது வந்து நம்ம யாருக்குமே தெரியறதில்ல. அதனால் இதையும் நம்ம வாரம் ஒரு முறை கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அப்புறம் காட்டன் ட்ரெஸ் போடுங்க. கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் காட்டன் ட்ரெஸ் யூஸ் பண்ணுங்கள். லெக்கின்ஸ் போடாதீங்க, ஜீன்ஸ் போடாதீங்க. இது வந்து நிறைய ப்ராப்ளத்தை உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, டாக்டர்ஸே சொல்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி ஆடைகளை தவிர்த்துடுங்க. சில பேர் குழந்தைகளுக்காக ட்ரீட்மெண்ட்டு கூட எடுத்துகிட்ருக்கலாம். அவங்க வந்து திடீர்னு சடனாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வேறு ஏதோ ட்ரை பண்ணாதீங்க. அதே மாதிரி இதை ட்ரை பண்ணுறதுனா கூட நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டோடையே சேர்த்து சேர்ந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது நான் எல்லாம் சொல்லியிருக்கிறது எல்லாமே இயற்கையான உணவுகள், அப்புறம் யோகா, எக்ஸசைஸ் அந்த மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால் அதை ட்ரீட்மெண்ட்டோடு சேர்ந்தே இதையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதேமாரி மூச்சு பயிற்சி செய்யுங்க. மூச்சு பயிற்சி வந்து மூச்சு பயிற்சிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான பயிற்சிங்க. இது வந்து பல மிராக்கிள்ஸை ஏற்படுத்தும். ஏன்னா இது வந்து நான் கண்கூடாக பார்க்குறேன், ஏன்னா நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் மூச்சு பயிற்சி கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களுக்கு இது எல்லாமே நீங்கள் சேர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி மெடிடேஷன் பண்ணுங்கள் தினைக்கும்.
ப்ரேயர் பண்ணுங்கள். ஒரு பாசிட்டிவோடு இருங்க, ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருங்க. எனக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கிது கிடைக்கும், நான் ஒரு அழகான குழந்தையை பெற்றெடுப்பேன் அப்படின்னு அடிக்கடி உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. நம்பணுங்க, நம்மளை நம்மளை நாமளே நம்பணும். அப்போ தான் அது கண்டிப்பாக நடக்கும். அதனால் அந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கணும். இதெல்லாமே சேர்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அழகான, அறிவான, ஆரோக்கியமான குழந்தையை பெற்றுத்தரும். All the best. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.